Ukraine யுத்தத்துல ஒருத்தரோட முடிவு தான் எல்லாருக்கும் தெரியும். யார் இது அப்படின்னா ஜெலன்ஸ்கியோட முடிவு தான். பயப்புள்ளைக்கு டிக்கெட் கிழிச்சு தரப்போறாங்களா, இல்லை நாடு கடத்தப்போறாங்களா, இல்லை உள்ளூர்லேயே டம்மியாவோ இல்லை டம்மி போஸ்ட்லேயோ வாழ விடுவார்களா, இப்படி 3 தியரிகள் தான் ஓடுச்சு. ஆனால் எது எப்படின்னாலும் ஜெலன்ஸ்கிக்கு தான் ஆப்பு அப்படின்னு பேசப்பட்டுச்சு. ஆனால் உக்ரைன் யுத்தம் முடிவை நோக்கி நெருங்கினதுக்கு அப்புறம் ஐரோப்பா தாண்டா இதுல பெரிய அளவுல சிக்கி திணறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஐரோப்பாவை தனியாவே வச்சு அடிக்க தயாராயிட்டாங்க. அடி பழைய கதையெல்லாம் பேசி ஐரோப்பாவுக்குள்ள ஜெர்மனியெல்லாம் தூக்கி போட்டு மிதிச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கார்கள். அதை விரிவா வேற ஒரு காணொலியில பார்ப்போம். இப்ப ஜெலன்ஸ்கியும் ஜெலன்ஸ்கியோட எஜமானும் ஒரே சமயத்துல மாற்றார்கள் அப்படிங்கிறதான் இங்க சரியான ஒரு திருப்பமா பார்க்கப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, பைடன் தந்த லட்சணம் பூராமே அமெரிக்காவை அசிங்கப்படுத்துதியா அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் பேசாத இடம் கிடையாது. ஏறக்குறைய இப்ப நிரூபிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன் அப்படின்னா 200 பில்லியன் கொடுத்துருக்கோம், அவன் 76ங்கிறான். அப்ப மிச்சம் எங்க போச்சு? ஒண்ணு பைடன் தூக்கியிருக்கணும், இல்ல ட்ரம்ப் தூக்கியிருக்கணும், இல்ல 2 பேருக்கு நடுவுல எவனும் தூக்கியிருந்தா அவ்வளோ இழுச்சவாயனுங்களா நீங்க டிரான்சாக்ஷன் பண்ணீங்களாடா அப்படின்னு கேட்காத குறையா மனுஷன் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இது பத்தாது அப்படின்னு இப்ப நடுவுல ஒரு F-16 வெடிச்சு செதறிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா இல்ல இல்ல அது விபத்து அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் டே வெடிச்சு செதறிச்சா விபத்தா அப்படின்னு கேட்டா விபத்துல வெடிச்சு செதறிச்சு அப்படின்னாங்க. அப்ப தெளிவா தெரியுது நீ தான் ஏதோ கோமாளித்தனம் பண்ணிட்ட, உண்மையை சொல் அப்படிங்கிறக்குள்ள அடுத்தடுத்த ரிப்போர்ட் வந்துச்சு, உக்ரைன் தான் சுட்டுருச்சு மாத்தி அப்படின்னு. அதாவது ரஷ்ய விமானம் அப்படின்னு நினைச்சு F-16 சுட்டு புட்டாங்க. அப்பவே பெரிய அளவுல பரபரப்பாச்சு. நீ இவனுங்களுக்கெல்லாம் இதை கொடுத்ததே தப்பு, பாரு அவன் என்ன வேலை பார்த்திருக்கான், நீ ட்ரைனிங்கையும் ஒழுங்கா கொடுக்கல. இல்ல இல்ல ட்ரைனிங் கொடுத்தது ஐரோப்பா தான், இந்த பர்டிகுலர் பைலட் பாரு டென்மார்க்ல தான் பயிற்சியை முடிச்சுட்டு வந்தான், வந்து 4 நாள் கூட இல்லை, அதுக்குள்ள அவனோட தலையெழுத்தே மாறி போச்சு. அது பரிதாபமான ஒரு விஷயம்தான், அதுல ஒன்றும் நெகட்டிவ் கமெண்ட் சொல்றதுக்கு கிடையாது. ஆனா F-16 போச்சு, அதுவும் ஃப்ரெண்ட்லி ஃபயர் அப்படின்னு சொன்னாலும் தவறு தவறுதான். பெரிய அளவுல எந்த முன்னேற்பாடும் இல்லாம ஒரு விமானத்தை பைடன் அரசாங்கம் பறி கொடுத்துருச்சு அப்படின்னு நல்ல சாலிடா ஒரு எவிடன்ஸை தூக்கி டேபிள்ல போட்டு வச்சிட்டாரு. இது மட்டும் கிடையாது, அடுத்து ரஷ்யா தன் பங்குக்கு ஒரு பாலை தூக்கி டேபிள்ல வீசுது. ஏறக்குறைய ஒரு பேப்பர் தான். ரூபியோவும் லாராவும் 2 பேரும் நேரடி பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சிட்டார்கள். அதாவது டெலிஃபோன்ல பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சிட்டார்கள். எதை பத்தி அப்படின்னா, பைடன் அரசாங்கம் போட்ட தடைகளை உடைக்கிறார்கள் அப்படிங்கிறதான். அதாவது நீக்கிறார்கள், ட்ரம்ப் அரசாங்கம் நீக்குது. இதுவே ஒரு பெரும் வெற்றி. ஏன் அப்படின்னா, பைடன் அரசாங்கம் போட்ட தடைகள் அப்படின்னா ஏறக்குறைய இந்த உக்ரைன் யுத்தத்துக்காக டசன் டசனா தேடி தேடி போட்டாங்க. இதோ பாரு விடிஞ்சோடனே 10,000 தடைகள், இதோ பாரு ஈவினிங் இன்னொரு 10,000 தடைகள்.
அங்க சீஸ் பண்ணிட்டோம், இங்க தூக்கிட்டோம், இங்க சீஸ்ல பண்ண வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணார்கள். ஆனா ரஷ்யாவோட பொருளாதார பலத்தை குறைச்ச பாடு இல்லை. என்னடா இம்புட்டு தடை போட்டு குறைக்கவே இல்லை அப்படின்னு கேட்டா, இந்தியா நீ காய்ச்சா என்ன வாங்குறதா அப்படின்னாங்க. டேய், 1,00,000 தடையில ஒரு தடையை நான் உடைக்கிறேன்னு வச்சுக்கலாம், மீதியெல்லாம் என்ன பண்ணுது, மீதியெல்லாம் நீங்க தான்டா உடைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இந்தியா பதிலுக்கு அடிச்சது. அந்நாட்கள்ல ஒண்ணுமே பண்ண முடியாம அப்புறம் இந்தியா பேரை நைஸா கழட்டி விட்டாங்க. இப்ப அந்த தடைகள் அனைத்தும் நீக்கிறதுக்கு ஏற்பாடுகள் நடக்குது. ரஷ்யா மீது போடப்பட்ட அமெரிக்க தடைகள் நீக்குது அப்படிங்கிற சப்ஜெக்டுக்குள்ளே அவர்கள் போல ட்ரம்ப் நிர்வாகம் வந்து பைடன் நிர்வாகம் போட்ட தடைகளை நீக்குது அப்படின்னு சொல்லி சிம்பிளா முடிச்சிட்டார்கள். ரஷ்யாவுக்கு இது ஒரு பெரும் வெற்றி தான். ஏன் அப்படின்னா அவர்கள் பேச்சுவார்த்தையில சொன்னதே 3-4 விஷயங்கள் தான். அதுல ஒன்று, நேட்டோல இணையக்கூடாது. இன்னொன்று, ரஷ்யா மீது போட்ட தடைகள்லாம் வாபஸ் வாங்கிக்கணும். ரஷ்யாவோட தொழிலதிபர்கள், ரஷ்யாவோட பணங்கள் எல்லாத்தையும் ஃப்ரீஸ் பண்ணியிருந்தீங்க, அதப்புறம் எடுத்து விடணும் அதையும். இதுக்கு அடுத்து பிடித்த பிராந்தியங்கள் ரஷ்யாவுக்கு. ஏறக்குறைய எல்லா பாயிண்ட்டுமே நிறைவேறிடுச்சு. என்னென்ன பாயிண்ட் இருந்துச்சோ அதை அவர்களுக்குள்ளேயே பேசி முடிச்சுக்கிறார்கள். ஏன் அப்படின்னா ஆரம்பிச்சது அமெரிக்கா தான், இந்த சைடு எதிர்த்தது ரஷ்யா தான். நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறோம், நடுவில் யாரா நீங்களா கூத்து கோமாளிங்க அப்படின்னு சொல்லி ஐரோப்பாவுக்கு என்ன இடமோ அதை அப்படியே தூக்கி உட்கார வச்சுட்டாங்க. இந்த அதிர்ச்சி, இந்த அசிங்கத்திலேருந்தே ஐரோப்பா வெளியில வரக்கு ரொம்ப காலம் ஆகும். ஆனால் அவனுங்க வந்து இதுக்கெல்லாம் அஞ்சாத அழகு, பழி பாவத்துக்கு அஞ்சாத பயபிள்ளைகம்போம்ல அந்த மாதிரி ஆட்கள். அதனால 10 நாள்ல உலகம் மறந்துடும், 11ஆம் நாள் நம்ம போய் டிங்கு டிங்குன்னு ஆட்டிக்குவோம் அப்படின்னு கூட வெளில வரலாம். ஏதோ ஒரு பக்கம் ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துல சிறப்பான சம்பவங்கள்ல ஆரம்பிச்சு நடத்தின எல்லாரும் அடி வாங்குறார்கள். ஜெலன்ஸ்கி, பைடன், ஐரோப்பிய யூனியன். இதுல பெரும் வேடிக்கை என்ன அப்படின்னா, அமெரிக்கா தடைகளை எல்லாம் வாபஸ் வாங்கிட்டு போயிடும். எங்க ஐரோப்பிய யூனியன் அதே தடைகளை அப்படியே வச்சுக்கிட்டோமே பார்ப்போம், முடியாது. ஆனா அமெரிக்கா தடைகள் போடும்போது புட்டின் அவர்களையும் ரஷ்யா அவர்களையும் கிழிச்சு அப்படியே ஜூஸ் போட்டுருவோம் அப்படின்னு பேசின நாடுகள்லாம் மாட்டிக்கிச்சு அப்படிங்கிறதான். இதுக்கு தான் எவன் பின்னாடி நம்பி திங்கு திங்குன்னு ஆட்டிக்கிட்டு போகக்கூடாது அப்படிம்பாங்க. ஆனால் ஐரோப்பாவுக்கு நினப்பு பூரா அமெரிக்கா பின்னாடி போய்கிட்டு, அமெரிக்காவுக்கு முன்னாடி நம்ம போகிறோம், அமெரிக்கா நம்மளை தான் ஃபாலோ பண்ணிட்டு வருதுங்கிற மாதிரி நினப்பு. அந்த நினப்பு தான் இன்னைக்கு பொழப்ப கெடுத்துருக்கு. இன்னமும் கெடுக்கணும். அப்படிதான் உலகம் பூரா வந்து நொல்லநாட்டியம் பேசுறது குறையும், இல்லை திருந்துவார்கள். ரெண்டுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏதோ ஒன்று கொஞ்ச நாளைக்கு ரிட்டையர்ட் ஆகி கிடக்கட்டுமே, பெண்ணை கெட்டு போச்சு. நன்றி, வணக்கம்.